கரூரில் ஏற்பட்ட அந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து இன்றைக்கு அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திய வண்ணம் உள்ளார்கள். அந்த வகையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்களிடத்தில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. என்ன கேள்வின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்கிற கேள்விக்கு அவர் என்ன சொன்னார்னா, சேச்ச, அதற்கான அவசியம் கிடையாது, விஜய் அவர்களை கைது செய்யக்கூடாது என்கிற செய்தியை கூட்டணியிலே அங்கம் வகித்தாலும் கூட பகிரங்கமாக வெளிப்படுத்திய அந்த பெருந்தன்மைக்கு சொந்தக்காரராக வைகோ இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அதே கூட்டணியில் அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களோ இந்த விவகாரத்தில் ஏன் இதுவரை அரசாங்கம் விஜய் அவர்களை கைது செய்யவில்லை என்கிற கோரிக்கையை எழுப்புகிறார். அந்த கோரிக்கையை எழுப்புகிற திருமாவளவன் அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லுதாருன்னா, விஜய் அவர்கள் கைது செய்யப்படலைன்னா எனக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. என்ன சந்தேகம்னா, நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கும் தளபதி விஜய் அவர்களுக்கும் இடையிலே ஏதோ ரகசிய உடன்பாடு இருக்கிறதோ என்கிற சந்தேகம், அச்சம் எனக்கு ஏற்படுகிறது என்கிற செய்தியை திருமாவளவன் பதிவு செய்கிறார்னா, நான் திருமாவளவன் அவர்கள் மீது நாட்டு மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையை அவர் இழந்து போயிருக்கிறார் என்கிற செய்தியை நான் பணிவோடு பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.